Welcome to Tamil Food Masala. இப்போ நம்ம பிரெட்டை வச்சு எப்படி வடை செய்யறதுன்னு பார்க்கலாம். மாவெல்லாம் எதுவும் அரைக்காமல் இன்ஸ்டண்ட்டாக நம்ம வடை செய்யலாம். யாராவது கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவும் இன்ஸ்டண்ட்டாகவும் நம்ம செஞ்சிடலாம் வடை. நான் வந்து பத்து ஸ்லைஸ் வந்து பிரெட் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த எட்ஜஸில் இருக்கிற இந்த ப்ரௌன் கலர் இதுவெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடணும். வெறும் ஒயிட் பார்ட் மட்டும்தான் நமக்கு வேணும். எடுத்துருக்கிற பத்து ப்ரெட்டையுமே இது போல் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லா ப்ரெட்டுமே நம்ம சைடில் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். பத்து ப்ரெட்டுமே நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. எல்லா ப்ரெட்டையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம இப்படி பிச்சு பிச்சு போட்டுக்கலாம். அரிசி மாவு ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிடுறேன். கேரட் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடுறேன். அதே போல் முட்டைக்கோஸ் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு செய்யறதுனால ரொம்ப ஹெல்த்தி நமக்கு. வெஜிடபிள்ஸை சாப்பிடாதவங்க கூட இதில் சாப்பிட்ருவாங்க, ஏன்னா தெரியவே தெரியாது நம்ம போட்டிருக்கிறது. சோடா உப்பு ஒரு சிட்டிக்கு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கிறேன். சின்ன சின்னதாக ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், அதையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லியும் பொடியாக கட் பண்ணி வச்சது எல்லாத்தையும் ஆட் பண்ணி இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ப்ரெட்டோட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப இலக்கமாயிடுச்சுனால வடை மாதிரி தட்ட முடியாது. பாருங்கள், நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். கொஞ்சம் வெங்காயம் கூட இருக்குது, நீங்கள் சின்ன சின்னதாக ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் வந்து வெங்காயம் கொஞ்சம் ரொம்ப அதிகமாக போட்டிருக்கேன், நீங்கள் கம்மியாக போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சிடலாம். எண்ணெய் நல்லா காய ஆரம்பிக்கட்டும். ஸ்டவ் மேலே கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு எண்ணெயை நல்லா சூடேறிடுச்சு. பாருங்கள், சின்னதாக உருண்டையை எடுத்து நம்ம எப்பயும் போல் வடை எப்படி தட்டுவோமோ அது போல் நம்ம வடை மாதிரி செஞ்சு நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம வடை எப்படி செய்வோமோ அதே போல் தான் சின்ன சின்னதாக நம்ம தட்டி எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு போட்ட வடை வந்து நல்லா கலராக வந்துருச்சு, வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இதே போல் எல்லா வடையும் நம்ம தட்டி போட்டு பொரிச்சு எடுத்துடலாம் எண்ணெயில்.
பாருங்கள், பிரட் வடை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக சீக்கிரமாக செய்யக்கூடிய ரெசிபி தான் இது. வீட்டில் யாராச்சும் வடை கேட்டாங்கன்னா மாவெல்லாம் அரைச்சி செய்கிறதுக்கு லேட் ஆகும். அதே ஒரு பேக்கெட் பிரெட் இருந்தால் எல்லாருமே சாப்பிட்லாம் வீட்டில். இது போல் நீங்களும் பிரட் வடை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க இந்த சேனலை மறக்காமல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.